நானும் 7 தற்குறி பாய்ஸும் போவோம், கொடிவேரி போகிறோம்.
வருது 6:30க்கு நாங்களாம் கொண்டு போய் விட்டோம்.
சரி, இப்ப எதுக்கு
டூர் ஈரோடு, ஈரோடு டூர்.
எல்லாம் யூடியூப்ல போடுவாங்க. என்னோட இது பார்த்ததில்ல.
இப்போ நாங்கெல்லாம் அங்கே இறங்கிக்கிறேன் நான்.
நீ அது வரையா?
அவன் மாசா இருக்க. எல்லா பிள்ளைங்க நேரம் உன்னைய பார்த்துறான், என்ன யாரும் பார்ப்பாப்பா?
டூர் போனா இது மாதிரி
ஓகே மச்சி. ஏ விளாக் போடுறேன் மச்சி.
மங்கலா இருக்குது கேமரா.
அது
அந்த குழந்தைகிட்ட காது மாட்டாங்களாம்.
என்னென்ன பண்றான் பாருங்க. ஒரு ட்ரிப்பு வந்துட்டு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்.
ரொம்ப பெருசானா இப்படிதான் இருக்குமா?
என்ன மச்சி
சரி மச்சியா.
டிரைவர்கிட்ட கொடுக்குறானா?
ஏய் வண்டி எடுங்க டேய்.
நவீன்ராஜ் நாக்கா
நவீன் ராஜ் இதெல்லாம் பார்க்கணும்.
அச்சி உன் வண்டிக்கு எவ்வளோ போயிட்டு வரதுக்கு தேவையானதை அடிச்சுக்க, மறுபடியும் அவ்வளோ.
வண்டி வருது பாரு. அப்படின்னா 2000 ரூபாய்க்கு அடிச்சுக்கிட்டா விவேகானந்தாடா அழகா.
ஏய் அப்போ நீ தான், நீங்கள் ரெண்டு பேரும் தான் பில்லு போய் பண்ணணும்.
என்ன மச்சான் வண்டி பெட்ரோல் ஆஃப் ஆயிடுச்சா? வாங்கிட்டு போலாமா? ஏன்னா வண்டி பெட்ரோல் ஆஃப் ஆயிடுச்சு, வாங்கிட்டு போலாமா?
ஆ
ஐயோ நான் லைனில் நிற்கிறேன்டா, நீ விடுங்கடா.
நம்மளே ஈரோடு போயிட்டு கொடியை திருப்பிக்கிட்டு வந்துட மாட்டேது. அப்பனா இது
மணி 9.
திருச்செங்கோடு போய் சாப்பிட்டுக்கலாம்டா.
காலையில் சாப்பாடு எப்படி சாப்பிட்டு வந்துட்டியா?
பாய்ஸ்? ஏ எல்லாம் இங்கே கேமரால பாருங்கடா.
காலையில் சாப்பாடு எங்கன்னா எப்படிங்க?
பாருங்க பாரு, ஹாய் சொல்றா.
Hi, this is petrol bunk, Indian petrol bunk.
என்னாச்சு, என்ன எதனால?
How to switch the camera?
இது சுவிட்சே பண்ணல.
இல்ல ஸ்விட்ச்.
கேமரா வாடகை எடுத்தது நீங்க தானே?
திருப்பி மச்சி, திருப்பு.
கேமரா வாடகை எடுத்தது நீங்க தானே?
திருப்புறது
அழுத்தி சொல்லு மச்சி, இன்னும் அழுத்து.
கூட காட்டு மச்சி.
புரியுது.
அப்படிதான்.
அது வந்து
Wait wait wait.
rotate இருக்கு பாரு.
இன்னைக்கு ஃபால்ஸ்ல ஒரு அடி வாங்கி ஓகே
It's okay, no issue.
நான் திருப்புறது
வீட்டுல ரெக்கார்ட் ஆகிட்டு
மச்சி ஃப்ரண்ட் பேக் கேமராக்கு மாத்தணும்.
ஆஹா, ஃப்ரண்ட்டுக்கு மாற்றணும்.
ஏன் அங்க இருக்காது அது.
அது இல்லை ஆப்ஷன்.
மச்சி எங்களை காட்டு மச்சி.
கூப்பிடா
தூக்குடா லைட்டா.
பாருங்க 377 பாய்ஸ்.
கருமாந்திரமெல்லாம் ஏன்டா இப்படியே பண்றாங்க.
இப்ப கோழி பீ வச்சுட்டு வந்தான்.
மண்ணு கிண்ணெல்லாம் மேல விழுகுறான்.
கோழி பீ வச்சுட்டு வந்தான்.
டேய் என்ன மச்சி லைட்டாக மங்குது ஓரத்தில்.
இவ்வளவு குப்பையா செருப்புல. மழை வருதுடா, போலாம்டா.
மச்சி அந்த கவர் பின்னாடி இருக்குல்ல, அது கவர் இது.
மச்சி கவரே அடைச்சிக்கிச்சு பாதி கேமராவை.
ஓ ஏய் தெரியுதுடா.
கைட்டு எரி.
கேமரா திருப்பிட்டாங்க. ஆனா எங்கடா கேமரா திரும்ப அப்படின்னு இருக்கான் திருப்பதி.
ஏய் எனக்கு உனக்கு பளிச்சுன்னு இருக்கு டிஎஸ்எல்ஆர்ல எடுக்கிற மாதிரி.
என்ன போனு? 40,000 ரூபா மச்சி இந்த போனு. கவர் தான் கொஞ்சம் நெளிஞ்ச மாதிரி இருக்கும்.
திருச்செங்கோட்டுல இதுல இப்படி போயிடலாம்.
என்ன போனை வெளியே எடுத்துரு.
போய் திரும்பிக்கும். ஏன்னா எலக்ட்ரிக் எடுத்துட்டீங்களா? எங்க அம்மா கொடுத்து என்ன
ஆ ஓகே மச்சி.
அப்படியே ரோட
எடுக்கிறேன்.
இது லைட்டா ஸ்லோவா போ.
எங்கடா தமிழ்னு ஒருத்தர் தான், அவன் ஆளை காணோம். ஏன் அவன் கேட்டு திறந்து விட்டு போயிருக்கான்டா.
இந்த டைம் என்ன ட்ரெயின்? இந்த பசங்களே எதுக்கு உள்ள வரீங்க? விவேக் எக்ஸ்பிரஸ் இல்ல மச்சி,
ட்ரெயின் வருமா?
ஹெல்மெட் வெஸ்ட் கோஸ்ட் வரும் மச்சி. இந்த டைம் சேலத்துல 10:15 மச்சி.
டேய் டேய் டேய்
அது வரலைன்னா நீ என்ன பண்ற? லோக்கோ ஈரோடு வண்டி 22 370.
போயிடுவானா?
பயங்கர ரப்பர், மொத்த ரப்பரு.
லாரி ஏறினாவே ஒன்றும் ஆக மாட்டேங்குது.
வண்டி ஓட்டுறீங்க, வண்டி
எடுத்துட்டு இருக்கேன்டா. ஏ டாட்டா காமிங்கடா.
ஆடா இந்த வண்டியா?
லோக்கல்
ஜோலார்பேட்டை பேசஞ்சர், கோயம்புத்தூர் மொடப்பூர் வண்டி மச்சி. எந்த ட்ரெயின்ல தான் வரும்?
அவ்வளோதான் மச்சான், எல்லாம் ரெடி ஆகும் ரெடி ஆகும் ரெடி ஆகும். பாய்ஸ் பாய்ஸ் ரெடி ஆகுங்க.
அங்கே ரெண்டு.
ஊற்றணும் ஊற்றணும் ஊற்றணும். சரி வர்றேன். சாப்பாடு எப்படி இருக்கு மச்சியா? பரோட்டா எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
கவர் வந்துருச்சு, கவர் வந்துருச்சா? ஐயோ, கட் பண்ணிக்கோ. கண்ணு தெரியல.
நம்ம ரூட் நேரா போயிட்டு உள்ள லெஃப்ட் கட் பண்ணோம்ல, திரும்ப வந்து நான் வந்துட்டோம். நீங்க எங்க இருக்கீங்க? எத்தனை கிலோமீட்டர் போயிருப்பீங்க? சரி சரி, உடனே பின்னாடியே அழைச்சிட்டு வந்துருவோம்.
ஓட்டை பண்றான்.
ஏய் உனக்கு என்னடா சாம்பு?
மச்சி ஏதோ நடு மச்சி. எத்தனை மாத்தா?
ஏய் மச்சான் நீ மட்டும் அதை எடுத்துக்கோ, இது 6 எடுத்துறேன்.
ஆ ஆ அவ்வளோதான்.
2 4.
ஏய் இல்லடா, ஒரு எண்ணெய் பாட்டில் வாங்கிக்கிறேன்.
உனக்கு சாம்பு வேணாமா?
ஏய் இந்த சாப்பிட நான் கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்துக்கிறியா?
அதான் நான் கொண்டு வந்திருக்கேன்.
இன்னும் 2 3 4 5 5 போதும்.
மச்சி எண்ணெய் பாக்கெட்
உனக்கு சாம்பு இருக்கு, உனக்கு இருக்கு.
ஏய்
3 வாங்கினா நல்லா இருக்குமா? 4 வாங்க. சாப்பிடவும் இல்லை.
நாங்க மாட்டி
ஏய் வெளியில போனால் செஞ்சு தருவாங்க மச்சி.
மச்சான் அங்க போலாம்டா.
ஓ
அங்க போய் எல்லாம் அடிச்சுட்டு போ.
வெளியில போயிட்டு போயிட்டு திரும்ப உள்ள வர முடியாது மச்சி.
அதுக்கு அதனால இங்க அங்கெல்லாம்
இங்கதான் வாடி திரும்ப திரும்ப கேட்பானுங்க.
அப்படியே போகலாம்.
இந்த வழியா எவனாவது போக சொன்னானா?
போட்டோ எடுக்க வேண்டாம். இந்த வழியா வர சொன்னானா?
சின்ன பீச் மாதிரி இருக்கு மணல். ஏ தங்கம் மச்சி,
குழாயில தங்க கவரிங்ல வாங்கிட்டு வந்து போடுறோம்.
ஏ தங்கம், ஏ அருவியில தங்கம் எடுத்துட்டானுங்களே.
டைமண்ட்ரா இங்கே பார், இது என்ன அங்க இங்க பாருடா, இங்க பாரு, இங்கே பார், இங்க பாரு.
ஏ மச்சி, ஆமா மச்சி, மச்சி 2 கோடிடா.
டைட்டா இருக்கா?
ஏ மச்சி
லூசா இருக்கு சத்தியமா. அங்க பாருடா, அவன அடிச்சிட்டு போயிடுவான். நான் பிடிக்கிறான் மச்சி.
இடம் ஒண்ணு வாங்கி வீடு ஒண்ணு கட்டணும் மச்சி. அந்த 10 கிராம் பவுனுக்கா மச்சி. அப்படியே 1 by 1 வாங்க. எல்லாம் வாங்க வாங்க வாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்தாங்கடா.
சுமார் மொதல் ஆளா ஓடிட்டான். சின்ன சின்ன பருவம் மச்சி டான்ஸ் ஆடுறா. மச்சி யூடியூப்ல வரும், கவலைப்படாத.
மச்சி அப்படியே ஃப்ரண்ட் கேமரா அம்பளை காமிச்சு.
என்ன மச்சி?
ஃப்ரண்ட் கேமரா அம்பளை காமிச்சு.
எப்படி மச்சி ஃப்ரெண்டு மாத்துறது?
அப்படியே அப்படியே ரொட்டேட் அப்படியே அப்படியே ரொட்டேட் பண்ணு, ரொட்டேட் பண்ணு, அப்படியே வா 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 வா.
அங்க வந்தா நான் கீழே விழுந்துருவேன்டா. நான் கீழே விழுந்துருவேன்டா. ரெஸ்கியூ. நம்ம ஆளு ஆத்துக்குள்ள மாட்டிக்கிட்டாரு, ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்கானுங்க.
எங்கடா விடுறீங்க?
இங்க பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கானுங்க ஒரு ரெண்டு பேரு. ரெண்டு மண்டை ஜாலியா இருக்கானுங்க. Rescue rescue. வா மச்சி, வா மச்சி. எர்றோ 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 எர்றோ.
ஐயோ. ஓய், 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 ஓய். எங்க தல பாது?
கைக்கு தானே வருது, கைக்கு தானே வருது பாலு.
வேணாம்.
எதுக்கு டைம்? எதுக்கு டைம்? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஏய், ஏய்.
ஓட்ட வராதா?
மச்சி போலாம்டா. ஆ, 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 சார். வெறி கொண்டாடுறீங்களா நல்லா. ஏய், ஏய், ஏய். ஏய், என்ன ஈர அடிச்சு போடுறாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்டா.
முடிச்சு விட்டீங்க போங்க. Romancing. Romance aunty and uncle.
உனக்கு 4 பேர் ஒன்று வேணா போட. ஆனிமா let's go.
ஓகேவா? மண்ணு வாங்கிட்டு
தூக்கலாம் முடியாது, தூக்கலாம் முடியாது.
அதுல ஒண்ணு
ஒண்ணு தானே போடுவாங்க.
50 ரூபாய்க்கு எவ்வளோ ரூபா போடுவீங்க? இவ்வளோன்னு தான் பீஸ் போடுறானுங்க.
தண்ணி ஓரளவுக்கு இவ்வளவு இருக்கு. அங்க அப்படியே இவ்வளவுதான் மச்சி இருக்கு.
மச்சி
அப்படியே படுத்தா கூட நீ முழுக மாட்டடா.
ஏடபிள்யூ நல்லா மச்சி இருந்துச்சு. இதை விட பெரிய ஃபால்ஸ் இருந்துச்சு அது.
மேபி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் போனப்ப அது இது பண்ணிருப்பாங்க.
ஐநூறு யாரா வரீங்க? மையனூர்
ரைமா
500? 500னா அது எங்கே இருக்குது?
என்ன என்ன பிடிங்க பாய், உள்ள ஜட்டி போட்டாச்சு.
ஹோட்டலில் யூடியூப் போடுறான்.
யூடியூப்ல போட்டேன்.
மாடு அங்க வேற ஏன்னா
2 minutes.
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர்.
என்ன காப்பாத்துறேன்.
உங்க ஆளு காமிச்சு விட்றாரு.
அவ்வளோதான். ஏய் இங்கே
அவர் பாட்டுக்கு போனாரு, முடிச்சிட்டாரு.
ஏ மச்சி மாட்டிக்கிட்டேன். சும்மா சும்மா சும்மா.
போய் எதனா வாங்கிட்டு வா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாடா. கேக் 1 கிலோ வாங்கிக்க, ஆப்பிள் 2 கிலோ வாங்கிக்க, எல்லாம் வாங்கிட்டு வாடா. அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். பிறந்தவன் சொல்லுவாங்கடா உன்னை.